அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஒருவருக்கு எவ்வாறு அனுகூலமான ராஜயோகம் அமைகிறது என்பதை எவ்வாறு ஜோதிட முறையில் கணிக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மனைவியால் யோகம் வருகிறது என்று எவ்வாறு கணிக்கிறார்கள் என்றால், ஜாதகத்தில் கலஸ்திரதானாதிபதி லக்னத்திலோ இரண்டிலோ 11இலோ இடம் பெற்று இருந்து லக்னாதிபதி மேற்கூறிய ஸ்தானங்களில் வீற்று இருந்தால் மனைவியால் பெரும் பொருட்சேர்க்கை செல்வந்தராக யோகம் இருக்கும். அடுத்ததாக படிப்பில் நாட்டம் குறைகிறது எவ்வாறு என்றால், ஜாதகத்தில் லக்னத்தில் புதனும் ராகுவும் இருந்தால் அவருக்கு படிப்பில் நாட்டம் குறையும். குரு பார்வை இருந்தால் சங்கீதத்தில் நாட்டம் கிடைக்கும். தாய்மாமனால் எவ்வாறு உதவி கிடைக்கிறது என்று பார்த்தால், ஜாதகத்தில் லக்னத்தில் புதனும் கேதுவும் இருந்து குருவின் பார்வை இருந்தால் அவர் தாய் மாமனால் உதவி பெற்று மேல்நிலைக்கு வருவார்கள். மன வளர்ச்சி யார் குன்றியவர்கள் என பார்த்தால், லக்னத்தில் ராகுவும் சூரியன் சந்திரன் செவ்வாய் நேசமாக இருக்க பிறந்தவர்கள் பிரிவிலேயே மனம் நலம் பாதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். லக்னத்தில் கேது இருந்து மேற்கண்ட அமைப்பில் பிறந்தவர்கள் மனநிலை 18 வயதில் பாதிப்படையக்கூடும். யாருக்கு புதையல் கிடைக்கக்கூடுகிறது என்றால், ஜாதகத்தில் 9க்குரியவர் 8ஆம் இடத்தில் இருந்து சுபர் திசை நடந்தால் அவர் புதையல் யோகம் அடைவார்கள். இதில் மற்றொரு கிரகம் சம்பந்தப்படக்கூடாது. ஏழை எவ்வாறு பணக்காரர் ஆகிறார்கள் என்றால், லக்னம் அல்லது ராசி வர்க்கோத்தமம் பெற்று சுபகரங்கள் எதுவாயினும் லக்னம் அல்லது ராசியை பார்த்தால் ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள் புகழ் செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். போட்டிகளில் வெற்றி எவ்வாறு பெறுகிறார்கள் என்றால், ஜாதகத்தில் 11க்குரியவர் லக்னத்திலும் லக்னாதிபதி இரண்டிலும் இரண்டுக்குரியவர் 11இல் இருந்து இவர்கள் தனியாக ஒருவர் சம்பந்தமின்றி இருந்தால் போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். பெண் பித்தர் யார் என்று பார்த்தால், ஜாதகத்தில் 7ஆம் வீட்டுக்குரியவருடன் 10ஆம் வீட்டுக்குரியவரும் ஒன்று கூடி எங்கிருந்த போதிலும் அவர் எந்த நேரமும் பெண்களுடன் உறவு கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பார். 7க்குரியவரும் 11க்குரியவரும் கூடியிருந்தாலும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டிருந்தாலும் எப்போதும் பெண்களுடன் கூடிய நிலையிலேயே இருப்பார். அவர் பெண் பித்தனாகவே தென்பற்று இருப்பார். இந்த நிலை வேறு சிகர சம்பவம் இருக்கக்கூடாது. தற்கொலைக்கு தூண்டும் நிலை எது என்றால், சந்திரனும் கேதுவும் 6, 8, 12ஆம் இடங்களில் கூடி சுபர் பார்வையின்றி லக்னாதிபதி பார்வையின்றி இருந்தால் அவர் தற்கொலைக்கு செய்து கொள்ள பார்ப்பார்கள். மாந்தி தரும் தீய பலன்கள் இது எல்லாம் கெட்ட பலன்களையே தரக்கூடுகிறது. அரசு பணி கிடைக்கக்கூடியவர்கள் யார் என பார்த்தால் லக்னாதிபதி சூரியனாகிய குருவுடன் சேர்ந்து இருந்தாலும், செவ்வாய் சூரியன் குரு இவர்கள் பலம் பெற இருந்தாலும், சூரியன் பலம் பெற்று குரு பார்வை இட்டாலும் ஜாதகன் அரசு பணியில் அமர்வார்கள். கல்வி பலம் எவருக்கு ஒருவர் அதிகமாக இருக்குமெனால் குரு சுக்கிரன் இரண்டில் இருக்கும்போது புதன் கேந்திர கோணத்தில் நின்றிட கல்வியில் சிறந்தவனாவான். இவர்கள் 6, 8 நின்றால் கல்வியால் பலன் இல்லை. வித்வானாக கூடியவர்கள் யாரென்றால் புதனும் ஏழாம் இடத்தில் அதிபதி குருவாங்கக்கூடிய கேந்திர குணம் பெற்றாலும் அல்லது தன வீடாயினும் இரண்டாம் வீடாயினும் ஜாதகன் வித்வான் ஆவான்கள். இருதாரம் அதாவது இரண்டு மனை உடையவர்கள் யார் என்றால் லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ சந்திரன் சுக்கிரன் பார்வை ஏற்பட்டாலும் அவர்கள் லக்னாதிபதியை பார்த்தாலும் ஜாதகருக்கு இரண்டு தாரம் அமையும். ஏழைக்குடை அதாவது ஏழுக்குடையோன் சர ராசியில் அமர்ந்தாலும் இரண்டு தாரம் ஏற்படும். அடுத்ததாக திருமண தோஷம் யாருக்கு ஏற்படுகிறது என்றால் அதாவது கந்திர ஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் இணைந்து இருந்தாலும் சனி செவ்வாய் இணைந்து இருந்தாலும் ஜாதகனுக்கு மனைவி இல்லை. வளமான திருமணம் யாருக்கு என்றால் சுக்கிரன் 3, 6, 10, 11 இருந்தாலும் அல்லது மிக பலத்துடன் லக்னாதிபதி நின்றாலும் அது ஜாதகருக்கு சிறு வயதிலேயே திருமணம் நடந்து நல்வாழ்வு அமைகிறது. சுயதொழில் செய்து வெற்றி அடையக்கூடியவர்கள் யார் என்றால் ஜீவானாதிபதியும் சனியும் ஏழாம் பாவத்துடன் தொடர்பு கொண்டால் சுயதொழில் கூட்டாளிகளுடன் அமைகிறது. ஜீவனாதிபதி ஏழில் அமர்ந்தாலும் 7, 10 குடையவன் பரிவர்த்தனை அடைந்தாலும் ஏழாம் பாவத்தை 10 அமர்ந்து சனி பார்த்தாலும் 7, 10 குடையவர்கள் சார பரிவர்த்தனை அடைந்தாலும் ஜாதகருக்கு சுயதொழில் அமையும். கூட்டுத் தொழில் பங்காளிகள் அதாவது சப்தமாதிபதிகள் வர்க்கோதமம் பெற்று தசாப்த தானத்தில் அமர ஸ்தானாதிபதி அம்சத்தில் சப்த மாதிரியுடன் இணைந்தால் கூட்டுத் தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.